ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சீரியலோடைய CLIMAX SHOOT இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் தான் பேக் டு பேக் நிறைய சீரியல்ஸ் லான்ச்சில் இருக்குது. ரீசெண்டாக வந்து சீரியல்ஸ்லாம் எண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேக் டு பேக் அன்பேவா அண்ட் பிரியமான தோழி சீரியலோடைய கிளைமேக்ஸ் வீக்ஸ் வந்து இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு சீரியலை தொடர்ந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க அருவி சீரியலோடைய கிளைமேக்ஸுமே வரப்போகுது. அருவி சீரியலை பற்றி சொல்லணும்னா 2021 லான்ச் பண்ணாங்க. லான்ச் வந்து 2 o'clock பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சூப்பரான டிஆர்பி ரேட்டிங்ஸ் நம்பர் 1 சீரியலாகவும் இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து ரீசெண்டாக வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. 12 o'clockல இப்போ வந்து அருவி கரண்ட்டாக போயிட்டுருக்கு. அண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தா, அம்பிகா மேம் வந்து இப்போதைக்கு சீரியலில் இல்லை, குவிட் ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்டுமே ஷேர் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க நியூ சீரியல்லுமே வந்து கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாரணம் ஆயிரம் அப்படின்ற சீரியல் ஏஆர் ஃபிலிம் வேர்ல்டோடைய ப்ரொடக்ஷனில். இன்னைக்கு இதை வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஜோவிதா இவங்க வந்து அருவியாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து one last time as Aruvi அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரி போட்டு ஹோல் ஃபேமிலி பிக்சர், அருவி பிக்சர் இருக்கு இல்லையா, ஸோ ஹோல் ஃபேமிலி பிக்சருமே ஷேர் பண்ணி words can't express how much I'm gonna miss this team அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அருவி சீரியலுடைய CLIMAX SHOOT வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே கிளைமேக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ இந்த சீரியல் முடிஞ்சிச்சுன்னா அந்த டைமுக்கு என்ன சீரியல் வரப்போகுது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமே வித்தின் ஒரு 2 டேஸ்ல ஏதாவது ஒரு நியூ சீரியலோட ப்ரோமோமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because அனாமிகாவுக்கு மட்டும் இன்னும் டைமிங் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ மேபி ஏதாவது டைமை வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு, அதாவது ப்ரைம் டைமில் இருக்கிறது நான் ப்ரைம் டைம் ஆனந்தராகம் சீரியல் சொல்லியிருந்தேன் இல்லையா, மேபி ஆனந்தராகமாக 12 மணிக்கு மூவ் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அனாமிகா சீரியலோட டைமிங் மட்டும் இன்னுமே கிடைக்கல. மேபி வித்தின் எ வீக்கில் வந்து நமக்கு கிடைச்சிரும். கிடைச்சதுமே வந்து ஷேர் பண்ணுறேன். அருவி சீரியலை யாரெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.